மாதவிடாய் என்பது பெண்களின் உடல் நலத்தில் மிக முக்கியமான, இயற்கையாகவே நடைபெறும் ஒரு செயல்முறை. ஆனால் இதை சுற்றி பல தவறான நம்பிக்கைகள், பழக்கங்கள் மற்றும் புரிதல்கள் உருவாகிவிட்டன. நம்முடைய பாட்டி தலைமுறையிலிருந்து பல விதமான கட்டுப்பாடுகள் வந்தாலும் அவற்றில் சிலவற்றுக்கு அறிவியல் ஆதாரம் இருக்கிறது, சிலவற்றோ வெறும் பழக்கங்களாக மட்டுமே இருக்கின்றன. இந்த வீடியோவில் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் தவிர்க்க வேண்டிய 5 முக்கிய செயல்கள் பற்றி பேசப்போகிறோம். இதை முழுமையாக கேட்டால் நீங்கள் பல தவறான நம்பிக்கைகளை உடைக்கும் உண்மை தகவல்களையும் உங்கள் உடல் நலத்திற்கு தேவையான வழிமுறைகளையும் தெரிந்து கொள்ள முடியும். முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, மாதவிடாய் நேரத்தில் பெண்களின் உடல் பலவீனமாகும், ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் உடலுக்கும் மனதுக்கும் கூடுதல் கவனம் தேவை. இந்த நிலையில் சில தவறான பழக்கங்கள் பின்பற்றப்பட்டால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அப்படியான 5 தவறுகளைப் பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் முதல் தவறு, அதிகமான குளிர்ந்த உணவுகள் மற்றும் பானங்களை உட்கொள்வது. மாதவிடாய் நேரத்தில் குளிர்ந்த பானங்கள், ஐஸ்கிரீம், குளிர்ந்த பால் போன்றவை உடலின் இரத்த ஓட்டத்தை பாதிக்கலாம். சில பெண்களுக்கு வயிற்றுவலி அதிகரிக்கலாம், இரத்தப்போக்கு கூட சீரற்றதாக மாறக்கூடும். அதனால் இந்த நேரத்தில் சூடான பானங்கள், சூப், இஞ்சி, குங்குமப்பூ போன்ற சூடான தன்மை கொண்ட உணவுகள் உட்கொள்வது உடலுக்கு நன்மை தரும். குறிப்பு: நம்முடைய ஆசைக்கு உடம்பு எப்போதும் சாய்ந்து போகாது. ஆனால் உடம்பு சொல்லும் சைகையை கவனித்தால் நமக்கு நல்லது நடக்கும். இப்போது இரண்டாவது தவறு பற்றி பார்ப்போம். அதிக உடற்பயிற்சி அல்லது சிரமமான வேலைகள். மாதவிடாய் காலத்தில் பல பெண்கள் வழக்கம் போலவே கடுமையான உடற்பயிற்சி செய்கிறார்கள் அல்லது அதிக உடல் உழைப்பு செய்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் உடல் ஏற்கனவே பலவீனமாக இருக்கும். அதிக உடற்பயிற்சி செய்தால் வயிற்று வலி, முதுகுவலி, அதிக சோர்வு ஆகியவை உருவாகும். இந்த நேரத்தில் கடுமையான யோகா, வெயிட் லிஃப்டிங் போன்றவற்றை தவிர்த்து மென்மையான ஸ்ட்ரெச்சிங், லைட் யோகா, மெதுவான நடைப்பயிற்சி மட்டும் போதுமானது. உங்கள் உடலை ஓய்வடைய செய்யுங்கள். ஓய்வில்லாமல் உடல் வேலை செய்ய சொன்னால் அது எப்போது சரி சொல்லப் போகும்? நான் சோர்ந்து விட்டேன் என்று சைகை காட்டும். அதனால் இந்த நேரத்தில் உடலுக்கு ஓய்வு கொடுத்தால் மாதவிடாய் வலியும் குறையும். மூன்றாவது தவறு, சுகாதாரத்தை புறக்கணிப்பது. மாதவிடாய் நேரத்தில் பெண்களின் உடல் எளிதாக தொற்றுக்களுக்கு ஆளாகக்கூடும். சானிட்டரி நாப்கின்களை 4 முதல் 6 மணி நேரத்துக்கு ஒருமுறை மாற்றாமல் விட்டால் பாக்டீரியா தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். மேலும் சுத்தமான உடைகள் அணியாமல் வியர்வை படிந்த உடைகளை பயன்படுத்தினால் கூட தொற்றுகள் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் சுத்தமே முக்கியம். மறக்காதீர்கள், சுத்தம் இல்லாத இடத்தில் ஆரோக்கியம் தங்காது.
இப்போது நான்காவது தவறு பற்றி பார்ப்போம். மன அழுத்தம் மற்றும் அதிக கவலை. மாதவிடாய் நேரத்தில் ஹார்மோன் மாற்றங்கள் நடக்கின்றன. அதனால் பெண்களுக்கு மன அழுத்தம், சீற்றம், சோர்வு போன்றவை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் அதிகமாக யோசிப்பது, கவலைப்படுவது தூக்கமின்மை ஏற்படுத்தும். பல பெண்கள் இதை சாதாரணம் என கருதி புறக்கணிக்கிறார்கள். ஆனால் இது மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். அதனால் இந்த நேரத்தில் மென்மையான இசை கேட்பது, தியானம் செய்வது, ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்வது ஆகியவை நன்மை தரும். மனம் அமைதியாக இருந்தால் உடலும் அமைதியாக இருக்கும். இப்போது கடைசியாக ஐந்தாவது தவறு, தவறான நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது. இன்றும் பல இடங்களில் பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் மரியாதை குறைவாக நடத்தப்படுகிறார்கள். வீட்டில் சமையலறைக்குள் செல்லக்கூடாது, தெய்வம் அருகே போகக்கூடாது, படுக்கையில் தனியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மை தெரியுமா? மாதவிடாய் என்பது கடவுள் கொடுத்த இயற்கையான செயல்முறை. இது அழுக்கு அல்ல. பெண்கள் வெட்கப்பட வேண்டிய விஷயமே இல்லை. அறிவியல் ரீதியாக பார்த்தால் மாதவிடாய் நேரத்தில் ஓய்வுக்காக பெண்களுக்கு சில கட்டுப்பாடுகள் வைத்தார்கள். ஆனால் அது அவமானம் என்று சொல்லப்படவில்லை. அதனால் பெண்கள் தங்களை குறைத்து மதிக்காமல் அறிவியல் அடிப்படையில் வாழ்க்கை முறைகளை பின்பற்ற வேண்டும். இப்போது இந்த 5 தவறுகளையும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வோம். 1. குளிர்ந்த உணவுகள், பானங்கள். 2. அதிக உடற்பயிற்சி அல்லது கடுமையான வேலை. 3. சுகாதாரத்தை புறக்கணிப்பது. 4. மன அழுத்தம் மற்றும் அதிக கவலை. 5. தவறான நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள். இந்த 5 தவறுகளை தவிர்த்தால் பெண்கள் மாதவிடாய் காலத்தை ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் கடக்க முடியும். பெண்கள் தங்கள் உடலை புரிந்து கொள்ள வேண்டும். உடல் பேசும் மொழியை கேளுங்கள், அது நமக்கு சரியான வழியை சொல்லும். மாதவிடாய் என்பது ஒரு சாபம் அல்ல, அது ஒரு சக்தி. பெண்களின் உடலின் திறமைக்கும் பிரபஞ்ச சுழற்சிக்கும் இது ஒரு சான்று. பெண்கள் தங்கள் உடலை மதிக்க வேண்டும். குடும்பமும் சமூகமும் இதை புரிந்து பெண்களுக்கு கூடுதல் ஆதரவு தர வேண்டும். எனவே இன்று நாம் பார்த்த 5 செயல்களை தவிர்த்து ஆரோக்கியமான வழிமுறைகளை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும், கமெண்ட் பகுதியில் உங்கள் அனுபவங்களை பகிரவும், மேலும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நினைவில் கொள்ளுங்கள், பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும்.